வடிவேலுவை வைத்து படம் எடுத்தவர்களுக்கும் வடிவேலுவை வைத்து படம் எடுத்தவர்களை நெருக்கமாக அறிந்தவர்களுக்கும் மட்டுமே அந்த உண்மை தெரியும். வடிவேலு நிழலில்தான் காமெடியன், நிஜத்தில் வில்லன் என்பதே அந்த உண்மை. அந்த அளவுக்கு தயாரிப்பாளர்களுக்கு டார்ச்சர் கொடுப்பார் வடிவேலு. ஏண்டா வடிவேலுவை காமெடியனாக புக் பண்ணினோம் என்று எத்தனையோ தயாரிப்பாளர்கள் கண்ணீர் வடிக்கின்றனர். அதனாலேயே அவருக்கு ரிட்டையர்மெண்ட் கொடுத்து கடந்த 6-7 வருடங்களாக வீட்டில் உட்கார வைத்துள்ளனர். இந்நிலையில் விஷால் புண்ணியத்தில் kathisandai படத்தில் காமெடியனாக நடிக்கும் வாய்ப்பு வடிவேலுக்கு கிடைத்தது. அதை பயன்படுத்தி மீண்டும் 4 காசு பார்ப்பதை விட்டு டார்ச்சரை ஆரம்பித்து விட்டார். விஷாலுடன் படப்பிடிப்பில் இருக்கும் வரை வாலை சுருட்டி கொண்டு வாயை மூடிக்கொண்டிருந்தவர் டப்பிங் நேரத்தில் தயாரிப்பாளரை தன் வழக்கமான பாணியில் டார்ச்சர் பண்ணி இருக்கிறார் வடிவேலு. இந்த விஷயம் தெரியாமல் தில்லுக்கு துட்டு பட இயக்குனர் ராம்பாலா இயக்கத்தில் GV Prakash Kumar நடிக்கும் படத்தில் வடிவேலுவை ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். kathisandai படத்தில் நடித்து முடித்துள்ள வடிவேலு அடுத்து GV Prakash Kumar நடிக்கும் படத்தில் ஒப்பந்தமாகியிருக்கிறார் என்ற தகவல் ஏற்கனவே வெளியானது. இந்நிலையில் அந்த படத்தின் வடிவேலுவின் கதாபாத்திரம் என்ன என்பது குறித்த தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. அந்த படத்தில் வில்லனாக நடிக்க இருக்கிறாராம் வடிவேலு. எஸ், முதன் முறையாக படத்திலும் வில்லனாக நடிக்கிறார் வடிவேலு.